பேரிடர் கால பகுதியில் பொய்யான தகவல்களை பரப்பி மக்கள் மத்தியில் பதற்றத்தை ஏற்படுத்தியவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எச்சரிக்கை விடுத்துள்ளார். கொத்மலை நீர்த்தேக்கத்தின் அணையில் வெடிப்பு ஏற்பட்டுள்ளதாக சமூக வலைதளங்களில் தகவல்கள் பரப்பப்படுகிறது. இந்த நிலையில் இந்த தகவலை பரப்பியவர்களை உடன் கண்டுபிடித்து நடவடிக்கைகள் எடுக்குமாறு துறைசார் அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி உத்தரவு பிறப்பித்துள்ளார். மாகாண ஆளுநர்களுடன் நேற்றைய தினம் இடம்பெற்ற சூம் கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். இந்த பொய்யான தகவல்களினால் பதற்றமடைந்த மக்கள் அங்கிருந்து தப்பி செல்லும் போது உயிரிழந்த சம்பவங்களும் பதிவாகியிருந்தது. இவ்வாறான இக்கட்டான நிலையின் போது மக்களின் மனநிலையை புரிந்து கொண்டு தகவல்களை சரியான முறையில் வெளிப்படுத்த வேண்டும் என பலரும் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த போலி தகவல்களினால் அச்சமடைந்து மனப்பிறழ்வு ஏற்பட்ட பலர் இன்னும் அந்த பதற்றத்துடன் உள்ளதாக கொத்மலை அண்மித்த பகுதிகளில் வசிக்கும் மக்கள் கவலை தெரிவித்துள்ளனர். கொத்மலை அணையின் வான்கதவுகளில் ஒரு வான்கதவு திறப்பதற்காக எழுப்பிய வலிமையான பாதுகாப்பு ஒலியை அடிப்படையாக கொண்டு இந்த பொய்யான தகவல்கள் பரப்பப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளுமாறு மத்திய மாகாண போலீஸ் தலைமை அதிகாரிக்கு உத்தரவிட்டுள்ளதாக மத்திய மாகாண ஆளுநர் தெரிவித்தார்.